அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி, இன்றைய தினம் இந்த வீடியோவுல வந்து ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போறோம். அந்த விடயத்தை பார்க்குவதற்கு முன்பதாக வந்து இந்த aswesuma தொடர்பான முழுமையான தகவல்கள், அதாவது ஏற்கனவே அஸ்வெசுமைக்கு விண்ணப்பித்து கிடைக்காதவர்கள் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து வீடுகளுக்கு வந்து இப்போ பரிசீலிப்பதற்காக வந்து அந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வந்து அதிகாரிகள் வந்து தொடர்ந்தும் இந்த இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து வீடுகளுக்கு வந்து பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அது தொடர்பான முழுமையான தகவல்கள் அடங்கிய காணொலி ஒன்று பதிவு செஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்புடைய பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பான முழுமையான ஒரு தகவலை வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவு செஞ்சிருக்கிறேன். எனவே அதை நீங்க பார்த்து முழுமையான தகவல்களை எடுத்துக்கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த காணொலிகளை நான் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் அதிக அளவிலானவர் வந்து என்னுடைய காணொலிகள்ல வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்றீங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான முறைப்பாடுகளாக இருக்கட்டும் அல்லது இது தொடர்பான மேலதிக விவரங்களாக இருக்கட்டும், இதனை வந்து எங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதே சந்தர்ப்பத்துல எங்களுடைய இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எப்ப வழங்கப்படும் அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. அதற்கெல்லாம் தீர்வு வழங்குவதற்கான ஒரு முக்கியமான பதிவாக இந்த காணொலி இருக்கும். குறிப்பாக இந்த aswesuma தொடர்பான முறைப்பாடுகளாக இருக்கட்டும் அல்லது இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், இது தொடர்பான முழுமையான விவரங்களை உங்களுடைய கிராமத்துல இருக்க கிராம சேவகர்களாக நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அவர் இல்லாத பட்சத்துல உங்களுடைய ஆஹ் பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குற பிரதேச சபைகள்ல இந்த aswesuma கொடுப்பனவுக்குன்னே தனியான ஒரு பிரிவு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கு தரது முழுமையான விவரங்களை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அதற்கு அரசாங்கம் முழுமையான அனுசரணை வந்து வழங்கியிருக்குது. சரி, இன்னைக்கு இந்த ரெண்டு விடயங்களையும் தவிர்த்து இன்னைக்கு இந்த காணொலியில ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பேச போறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த அரசாங்கத்தின் மூலமாக வந்து பாடசாலை மாணவர்களுக்கு ஏராளமான நன்மையான விடயங்களை வந்து ஆஹ் செயற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இப்போ பார்க்கப்படுறது வந்து பாடசாலைகள்ல கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு வந்து ரூபா மூவாயிரம் பெறுமதியான பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்காக வந்து இப்போ கூப்பன்களை வந்து அரசாங்கம் வழங்குவதற்கான அடுத்த கட்ட செயற்பாடுகளை வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய அரச பாடசாலைகள்ல இருநூற்றி ஐம்பதற்கும் குறைவான மாணவர்கள் எந்தெந்த பாடசாலைகள்ல கல்வி பயில்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரூபாய் மூவாயிரம் பெறுமதியான பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவு வந்து இனிவரும் நாட்கள்ல வழங்குவதற்கு வந்து அடுத்த கட்ட செயற்பாடுகளாக வந்து அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எனவே உங்களுடைய பிள்ளை கல்வி பயில்கின்ற பாடசாலைகள் இருக்கிற மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதற்கும் குறைவாக இருந்தால் அந்த பாடசாலையில இருக்கின்ற அதிபர்களூடாக இந்த மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான ஆஹ் பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான கூப்பனை பெற்றுக்கொள்வதற்கு உங்களால் விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொலியை பார்க்கிறவங்க வந்து உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற பாடசாலைகள்ல கல்வி பயில்கின்ற பிள்ளைகளினுடைய சரியான அந்த பாடசாலைகள்ல இருக்கிற மொத்த பிள்ளைகளினுடைய எண்ணிக்கைக்கு அமைவாக வந்து இந்த ரூபா மூவாயிரம் பெறுமதியான கூப்பனை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியான முறையில் அதை விண்ணப்பிப்பதற்கு ஒவ்வொரு பாடசாலைகளிலும் இருக்கின்ற அதிபர்கள் வந்து அரசாங்கத்தினால வழிநடத்தப்பட இருக்காங்க. எனவே அந்த விடயத்தையும் இந்த காணொலியில நான் பதிவு செய்யறதோட கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ஆஹ் இலங்கையில் இருக்கக்கூடிய ஏழு லட்சம் மாணவர்களுக்கு வந்து ரூபாய் மூவாயிரம் பெறுமதியான பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆஹ் இந்த கூப்பனை வழங்குவதற்கு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எனவே இந்த காணொலியை பார்க்கிறவங்க நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களுடைய சுற்றுப்புறத்துல இருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது இவர்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து சரியான முறையில இந்த தகவல்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்குது. எனவே ஆஹ் சரியான முறையில உங்களுடைய பிள்ளைகள் வந்து எந்த பாடசாலைகள் கல்வி பயில்றாங்க, அந்த பாடசாலைகள்ல இருக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன, இப்படிங்கிற சரியான தகவல்களை மையப்படுத்தி இந்த பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கு உங்களால விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய தமிழர்கள் வந்து இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு ஆஹ் உங்களுக்கு சரியான ஒரு சந்தர்ப்பமாக வந்து இந்த சந்தர்ப்பம் இருக்கும். எனவே ஆஹ் இது தொடர்பாக குறிப்பாக இந்த aswesuma தொடர்பாகவும் இனிவரும் நாட்கள்ல வெளிவர இருக்கின்ற பல முக்கியமான தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே நீங்க செய்ய வேண்டிய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.